ஹலோ கைஸ், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தேவ்ஸ் டைம் சேனல். நான் உங்கள் தேவ். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, time travel பாசிபிளாக இல்லையா, time travel காலப்பயணங்கிறது சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நான் இப்போ ஒன்று சொல்லிட்டா, நம்ம எல்லார் கையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு time travel ஒரு டிவைஸ், time travel மாதிரி ஒரு டிவைஸ் நம்ம எல்லார் கையிலையும் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, நம்ம எல்லா கையிலும் பார்த்தீங்கன்னா time travel டிவைஸ் கிடையாது, ஒரு time travel மாதிரி ஒரு டிவைஸ் நம்ம எல்லா கையிலையும் இருக்குது. என்னடா லூசு பையன் வளர்றதுனால நினைக்காதீங்க. நான் எதை சொல்லிகிட்டு இருக்கேன்னா, நம்மளோட மொபைல் ஃபோனை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆமாம். ஸோ ஒரு ஸ்மால் எக்ஸ்பிளனேஷன் எக்ஸ்பிளைனாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃப்யூச்சருக்கு ஒரு மெசேஜ் சொல்லணும்னா ஒன்று ட்ராயிங்காக வரைஞ்சி வச்சுருப்பாங்க, அப்படி இல்லைன்னா கல்வெட்டில் இல்லாத எழுதி வச்சுருப்பாங்க. இந்த காலத்தில் இப்படிலாம் இருந்தது, இந்த கோயில் வந்து இப்படி தான் கட்டணும் அப்படின்னு எழுதி மட்டும் தான் வச்சுருப்பாங்க. அதாவது ஃப்யூச்சரில் இருக்கவங்களுக்கு சொல்கிறதுக்கு நம்மளால் வந்து இப்போ நம்மளாம் இப்போ வந்து ஒரு இமேஜின் மட்டும்தான் பண்ணிக்க முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தஞ்சை பெரிய கோயிலில் 1000 வருஷம் ஆகுது. 1000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த தஞ்சை பெரிய கோயில் இப்படி தான் கட்டினாங்க, இப்படி தான் இது பண்ணாங்க, அந்த 80 டன் கல்லை வந்து மேலே இப்படி தான் தூக்கி வச்சாங்கன்னு சொல்லிட்டு தான் எல்லாம் எழுதி கல்வெட்டில் செதுக்கி வச்சுருப்பாங்க. அதை படித்து தான் நம்மளாம் இமேஜின் பண்ணிக்கிட்டோம், ஓ இப்படிலாம் அந்த கல்லை தூக்கி மேலே வச்சாங்களா, இப்படிலாம் கட்டினாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் இமேஜின் பண்ணிக்கிறது தான். ஓகேவா? பட் இப்போ பாருங்கள், இப்போ அதே மாதிரி ஒரு கோயில் கட்டுறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அந்த கோயில் கட்டுறதை நம்ம வீடியோவாக எடுக்கிறோம். ஓகேவா? அந்த எல்லாத்தையும் ஒன்று பெரிய தஞ்சாவூர் பெரிய கோயில் இப்போ கட்டுறோம்னா அது எல்லாத்தையும் எப்படி கட்டுறாங்க எல்லாத்தையும் வீடியோ எடுக்கிறோம். அந்த வீடியோ வந்து நம்ம சேவ் பண்ணி வைக்கிறோம். ஓகேவா? ஒரு 2000 வருஷத்துக்கு அப்புறம், அது இந்த வருஷத்துன்னு சொல்கிறேன், ஒரு 2000 வருஷத்துக்கு அப்புறம் அந்த வீடியோ வந்து பார்த்து அவங்க நான் இப்போ நம்மளாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இமேஜின் மட்டும்தான் பண்ணோம், இந்த கோயில் எப்படி கட்டியிருப்பாங்கன்னு. பட் நம்ம இப்போ அந்த கோயிலை வீடியோ கட்டுறதை வீடியோ எடுக்கிறோன்னா, இப்போ இந்த காலத்துலேருந்து நம்ம செத்து போய் அதுக்கப்புறம் நம்ம ஒரு 10 தலைமுறைகளுக்கு வரப்போகிற 10 தலைமுறைகளுக்கு அப்புறம் அவங்களால வந்து பார்த்திங்கன்னா கண்ணால் பார்க்க முடியும். ஃபோனை வச்சுக்கிட்டு வீடியோ பார்க்குறாங்க. அதாவது நான் எப்படி சொல்ல வரேன்னா, அவங்க வந்து லிட்ரலி பாஸ்ட்டை பார்க்குறாங்க கண்ணால். ஓகேவா? ஓ இந்த கோயிலெலாம் இப்படி தான் கட்டினாங்களா, ஓ இப்படி தான் இந்த கல்லை தூக்கி மேலே வச்சாங்களா சொல்லிட்டு பாஸ்ட்டை பார்க்குறோம். இதில் நான் என்ன சொல்ல வரேன் புரியுதா? ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா என்னடா வந்து நம்மளால் இமேஜின் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கோம். பட் இப்போ ஃபோன் வந்ததுனால, ஒரு கேமரான்னு வந்ததுனால லிட்ரலி நம்ம பாஸ்ட்டை பார்க்குறோம். ஸோ இப்போ கேமராங்கிறத நான் வந்து ஒரு time travel machine ஏன் சொல்கிறேன்னா, பாஸ்ட்டில் நம்ம ஒரு மூமெண்ட்டை நம்ம ரெக்கார்டு பண்ணதை நம்ம ஃப்யூச்சரில் பார்த்துட்ருக்கோம். இதுதான் நான் சொல்ல வரேன். இப்போ நம்ம மொபைல், நம்ம 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மொபைல் வந்திருக்கு. ஸோ நம்ம ஒன்றும் இல்லை, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு ஏதோ ஒரு பர்த்டே பார்ட்டியை நம்ம ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம சும்மா பார்க்கும்போது அதை பார்த்துட்ருக்கோம். நம்ம எல்லோரும் நம்ம என்ன ரெக்கார்ட் பண்ண நம்ம சும்மா பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு ஒரு இதுதான் நமக்கு தோணும். இது என்ன வீடியோ இருக்குது, ரெக்கார்ட் பண்ணிட்டுருக்கோம். பட் லிட்ரலி நம்ம பாஸ்ட்டை பார்க்குறோம், நம்ம கண்ணால் பாஸ்ட்டை பார்க்குறோம். இது எப்படி மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப வியப்பாக தான் உண்மையிலே இருக்குது. ஏன்னா நம்ம வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்த ஃப்யூச்சரில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், பாஸ்ட்டை. புரியுதா நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னு? ஸோ இப்போ எல்லார் கையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் இருக்குது, கேமரா இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் இந்த மூமெண்ட்டை நான் ரெக்கார்ட் பண்ணி ஏன் நீங்கள் அவ்வளோ போகிறீங்க? இந்த யூடியூப் வீடியோவை எடுத்துக்க, நான் போகிற யூடியூப் வீடியோ எடுத்துக்கேன், யூடியூப்பில் அப்படியே தான் இருக்கும். யூடியூப் இருக்கிற வரைக்கும் அந்த வீடியோ அப்படியே தான் இருக்கும். ஒரு 50 வருஷத்துக்கு அப்புறம் இந்த வீடியோ இது வந்து இப்போ வந்து இது வந்து பாஸ்ட்டு, ஓகேவா? இது வந்து பாஸ்ட்டு. ஸோ இதை வந்து ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் பார்க்குறான்னு வச்சுங்களேன், அவன் ஃப்யூச்சர், ஓகேவா? ஃப்யூச்சர்லேருந்து அவன் இப்போ பாஸ்ட்டை பார்க்குறான், இந்த வீடியோ பார்க்குறான், ஓகேவா? ஒரு 50 வருஷத்துக்கு அப்புறம் நம்மளாம் செத்து போயிட்டோம், ஓகேவா? ஒரு 50 வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவன் பார்க்குறான். அவன் வந்து என்ன இந்த வீடியோ வந்து time travel போட்டிருக்கானே போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு பார்க்குறான். லிட்ரலி அவன் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்ட்டை பார்த்துட்ருக்கான், ஃப்யூச்சரில் இருக்கிறவன், ஓகேவா? இந்த செல்ஃபோன் இல்லைன்னா இது கண்டிப்பாக முடிஞ்சிருக்கவே முடியாது, செல்ஃபோனு கேமரான்னு ஒன்று இல்லைனா. ஸோ எல்லா இதை தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா time travel டிவைஸ்னு சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம அந்த காலத்தை நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்கல்ல, கேமரான்னு ஒன்று வரும், நம்ம வந்து இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி பார்க்கலாம், எத்தனை வருஷம் ஆனாலும் அது அழியாமல் இருந்தால் எத்தனை வருஷம் ஆனாலும் பார்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்களுக்குலாம் சுத்தமாக தெரியவே தெரியாது. அதுதான் இப்போ இதில் என்ன நான் சொல்ல வரேன்னா, இது கூட நம்மளால் பாஸ்ட்டை பார்க்க கண்ணால் ஒரு ரசித்து பார்க்க முடியும். அது இழந்த காலத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ணால் பார்க்க முடியும்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கூட நம்ம நினச்சிருக்க மாட்டோம் ஒரு 10,000 ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி. பட் இப்போ நடந்திருக்கு, நடந்து தான் இருக்குது. லிட்டரலி நம்ம ஃபோனை ரெக்கார்ட் பண்ணி பார்க்குறோம், பாஸ்ட்டை நம்ம கண்ணால் பார்த்துட்ருக்கோம். நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பார்த்துட்ருக்க வீடியோ எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் நினைக்கலாம், ஒரு இப்போ 10 செகண்ட்ஸ் முன்னாடி இவன் என்ன சொன்னான் அப்படின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஸோ இப்போ நீங்கள் ஏதோ மிஸ் பண்ணிட்டீங்க நான் பேசிகிட்டு இருக்கும்போது இந்த வீடியோவில். இப்போ நீங்கள் வந்து நான் அந்த சொன்னதை திருப்பி பார்க்கணுன்னா நீங்கள் சிம்பிளாக என்ன பண்ணுவீங்க? கீழே இந்த ரெட் கலர் கோட்டை அப்படி தள்ளி விட்டு அப்படி ஸ்கிப் பண்ணி பார்ப்பீங்களா? அந்த ஒரு மூமெண்ட், அந்த ஒரு இறந்த கால இந்த பாஸ்ட்டுக்கு போகிறீங்களா, ஒரு 10 செகண்ட் போனாலும் அது பாஸ்ட்டு தான், ஓகேவா? அந்த ரெட் கோட்டை தொட்டி ஒரு 10 செகண்டுக்கு பின்னாடி போயிட்டு நீங்கள் பார்க்குறீங்க, 10 செகண்டுக்கு முன்னாடி என்ன சொன்னால் அப்படிங்கிறத நீங்கள் பாஸ்ட்டில் போய் பார்க்குறீங்க, பாஸ்ட்டை பார்க்குறீங்க, ஓகேவா? This is இதுதான் நான் time travel டிவைஸ்னு சொல்கிறேன். இதுக்காக ஒன்றும் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம் ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி. அது ஒரு நம்ம வந்து சாதாரண நினச்சிட்டு இருக்கோம் வந்து கேமரா தானே, மொபைல் தானேன்னு. டெக்னாலஜி வந்து எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகிருக்குன்னு சொல்கிறதுக்கு தான் நான் இந்த வீடியோவை மெயினாக போடுறேன். 10 செகண்டுக்கு முன்னாடி என்ன நடந்ததுங்கிறத நம்மளால் இப்போ பார்க்க முடியும். இதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ எல்லார் கையிலையும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு time travel டிவைஸ் ஒன்று இருக்குது தான் முடிஞ்ச அளவுக்கு. ஆனால் நம்மளால் ஃப்யூச்சரை, இது ஒரே ஒரு பிரச்சனைனா ஃப்யூச்சரை மட்டும் தான் பார்க்க முடியாது, பாஸ்ட்டை மட்டும்தான் பார்க்க முடியும், ஃப்யூச்சரை நம்மளால் பார்க்க முடியாது. நம்புகிறேன் கண்டிப்பாக இந்த ஃப்யூச்சரை பார்க்குற மாதிரியும் ஏதாவது ஒரு கண்டுபிடிப்பு கண்டிப்பாக கண்டுபிடிப்பாங்க. ஏன்னா டெக்னாலஜி வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்துக்கிட்டே தான் போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக டைம் மிஷின் ஒன்று வரும். கூடிய சீக்கிரம் நம்ம ஃப்யூச்சரை பார்க்குற மாதிரியும் வரலாம், வாய்ப்புகள் அதிகம். என்ன நடக்குது எது நடக்குதுன்னு நம்மளால சொல்ல முடியாதுல்ல. ஸோ இதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ இப்போதைக்கு நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்ட்டை மட்டும்தான் பார்க்க முடியும். ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ரியலாக ஒரு time travel எப்படி பண்ணணும் ஒரு பாஸ்ட் இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம் சும்மா கண்ணால். ரியலாக நம்ம வந்து time travel பண்ண முடியுமா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் தேவ், உங்கள் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். வரட்டா.